வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீதாராமன் சீரியல் நாம் முடிவடைய போகுதுன்ற தகவலை சில வாரங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம். இந்த நிலையில் இந்த சீரியலில் ஒன் ஆஃப் the முக்கியமான ரோலில் நடிச்சிட்டு வர reshma அவங்களே இப்போது கடைசி நாள் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லி டீமோடு எடுத்துக்கிட்ட புகைப்படங்களை இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. reshma அவங்க என்ன பதிவிட்டிருந்தாங்கன்னா, எண்ட் ஆஃப் சீதாராமன் சீரியல், கடைசி வரைக்கும் கதையே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்மைலி போஸ்ட் போட்டு thanks every one for வாட்சிங் இட்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் இந்த சீரியலில் நடிக்கிற சீதாவாக நடிக்கிற பிரியா அவங்க ஃபோட்டோவை ஷேர் பண்ணி மிஸ் you சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. கடைசி நாள் ஷூட்டிங் இப்போது முடிவடைஞ்ச நிலையில் இன்னும் சில வாரங்களுக்குள்ளாரவே இந்த serial முடிவடைய போகுதுன்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. சீதாராமன் சீரியல் திடீர்னு முடிவடைய போகிற செய்தி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சமீப காலங்களில் பல சீரியல்கள் முடிவடைஞ்சிட்டு வருது. அன்பேவா சீரியல் கடந்த வாரம் தான் climax முடிவடைஞ்சது. இதே போல் பிரியமான தோழி சீரியலும் climax ஷூட்டிங் முடிவடைஞ்சிருச்சு. அடுத்து இப்போது சீதாராமன் சீரியல், அதுக்கடுத்து சுந்தரி சீரியலும் இன்னும் ஒரு சில மாதங்களில் முடிவடைய போகிற தகவல் நமக்கு கிடச்சிருக்கு. இதே போல் சண்டைக்கோழி சீரியலும் முடிவடையும்ன்ற தகவல் கிடச்சிருக்கு. இப்படி தொடர்ந்து பல சீரியல்கள் முடிவடையுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.